அமெரிக்கன் பைசன்ல 2ல இருந்து 3 வயசுல ஆண்களும் பெண்களும் அடல்ட் ஏஜ் அடைஞ்சு இணை சேர்ற வயசுக்கு வரும். இந்த வயசுல பெண்கள் ஈஸியா இணை சேர்ந்து கன்றுகள் போட ஆரம்பிச்சிடும். ஆனா ஆண்கள் மேட் பண்ணணும்னா ஆதிக்கான தோக்கடிக்கணுங்கிறதால 6ல இருந்து 10 வயசுல தான் அது ஒரு ஆதிக்கான தோக்கடிச்சு பெண்கள் கூட இணை சேர முடியும். அது வர வெயிட் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை. ஒரு ஃபீமேல் பைசன் சக்சஸ்ஃபுல்லா இணை சேர்ந்ததுன்னா 9.5 மாச கர்ப்ப காலத்துக்கு அப்புறம் சிவப்பு கலர்ல ஒரே ஒரு கண்ணுக்குட்டியை போடும். அந்த கண்ணுக்குட்டி கிட்டத்தட்ட ஒரு வயசுல அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு தனியா வாழ கத்துக்கும். 2ல இருந்து 3 வயசுல முன்ன சொன்ன மாதிரி அம்மாவோட மந்தையை விட்டு பிரிஞ்சு தனியாவோ இல்ல மற்ற ஆண்களோட சேர்ந்து வாழும். அப்புறம் 6ல இருந்து 10 வயசுல ஒரு ஆதிக்க ஆணுக்கு சவால் விட்டு ஜெயிச்சு பெண்கள் கூட இணை சேர்க்கையில ஈடுபடும். அமெரிக்கன் பைசன்ஸ் உணவுக்காக தொடர்ந்து இடம்பெயர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 3 கிலோமீட்டர் தூரம் வரை இதுங்க பயணிக்கும். புற்கள், தாவரங்களோட இலைகள், லைக்கன்கள் இதுதான் இதுங்களோட முக்கிய உணவா இருக்கு. பனிக்காலத்துல தான் கொம்பால பனியை விலக்கி இது புற்களை சாப்பிடுது.